அனைவருக்கும் வணக்கம். இன்று February 16, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 76 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 1 ரூபாயும் 10 கிராமிற்கு 10 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி 77 ரூபாய்க்கும் 10 கிராம் வெள்ளி 770 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 77,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 20 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 160 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,230 ரூபாய்க்கும் 8 கிராம் 49,840 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 62,300 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 20 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 160 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 5,760 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 46,080 ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 57,600 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.